இன்னைக்கு வீடியோவில் கோதுமை மாவு வச்சு குழந்தைங்களுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம். இது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய கோதுமை மாவு வச்சு நம்ம ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம நாட்டு சர்க்கரை, தேங்காய், கோதுமை இது மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே ஹெல்த்து தான். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே பிச்சு காமிச்ச மாதிரி தான். பார்த்தீங்கன்னா இது நல்லாவே சாஃப்டாக இருக்கும். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. Recipe பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம ஸ்வீட் செட் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவு சேர்த்துட்டு இது நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். எல்லா கப்லேயும் மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அது மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு ஜலிச்சுக்கலாம். நம்ம ரெண்டு கப் கோதுமை மாவு எடுக்கிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டு ஜலிச்சிடலாம். ரெண்டாவது கப் போட்டு இதையும் ஜலிச்சிடலாம். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். கொஞ்சமாக நறுக்குன்னா பாதாம், பிஸ்தா, கிஸ்மிஸ் பழம் அதையும் இது உள்ள சேர்த்துட்றேன். பண்ணிக்கலாம். நான் வந்து பவுல் வந்து சின்னதாக இருந்ததுனால வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் நான் வந்து ஒரு சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்துட்டு இதோட அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா இது நல்லா ஆக்டிவேட் ஆகும். உடனே இது நல்லா மிக்ஸ் வச்சு நல்லா இது மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கொஞ்சம் கூட லேட் பண்ணாமல் இதை மிக்ஸ் பண்ணிடணும். இல்லாட்டினா ரொம்ப பொங்கல் மாதிரி ஆயிரும், பொங்கி வந்துடும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பவுல்லையாக நம்ம சேர்த்துக்கலாம். முக்கால் பாகம் இருக்க மாதிரி சேர்த்துக்குங்க. கப்பில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மேலே நம்ம தேங்காவை தூவி விட்டுடலாம். நம்ம கட் பண்ண பாதாம் பருப்பு, பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுருக்கேன். கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம செஞ்சதெல்லாம் வச்சிடலாம். உள்ள பண்ணியாச்சு. நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி இது மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு முப்பது நிமிஷம் இருக்கட்டும். ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே பொங்கி வந்திருக்கு. பாருங்க, நீட்டாக எதுவுமே ஒட்டலை, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இருக்கட்டும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பாத்திரையும் கா காமிக்கிறேன், காட்டுப்பா. இன்னொரு பாத்திரத்தில் மிச்சான மாவில் ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன், அதுவும் பார்க்கலாம். அதுவுமே நீட்டாக ஒன்று கொஞ்சம் கூட இல்லை. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சா போதும். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் வெளியே எடுத்து வச்சுட்டேன். இது முழுமையாக ஆறணும். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன், அதனால் இப்படி கொஞ்சம் லைட்டாக பொங்கி வந்திருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. பார்த்திங்கன்னா இன்னொரு கப்லேயும் சேர்த்து வச்சேன், அதுவும் நல்லாவே வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சமாக நெம்பி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம். இப்படி தட்டின லைட்டாக எடுத்தாவே வந்துடும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு. பாருங்கள், பாருங்க, பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எடுத்தோம்னா அதையும் இந்த மாதிரி டிமோல்ட் பண்ணிடலாம். நல்லா ஈஸியாக டிமோல்ட் ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.